Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா வெந்து தணிந்த காடு 2 படத்தின் அப்டேட்டை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பு நடித்து வெந்து தணிந்த காடு படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த ஒரு அப்டேட்டை நமக்கு இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மோகன் கொடுத்துருக்காரு. சிம்பு ஏஆர் ரகுமான் கூட்டணியில் வெளியான படம் தாங்க இது. ரீசனாக இந்த படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதுன்னு கூட சொல்லாங்க. இந்த படம் வெளியாகி 85 கோடிக்கு மேலே கூட வசூலை ஈட்டி தந்தது நம்ம கூட அப்படின்னு கூட சொல்லலாங்க. வேர்ல்ட்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக ஐசாரி கே கணேஷ் தயாரித்துள்ள இந்த படத்துக்கு சிம்புக்கு ஜோடியாக சித்தி நடித்திருந்தாரும், சித்தார்த் நுனி இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு செய்துள்ளார்னும் நேர்காணல் ஒன்றில் கௌதம் மோகன் வீடியோ 2 படத்துக்காக கதை தயாராக இருக்கு. முதல்ல சிம்பு இந்த படத்துக்கு வர வேண்டும். நடிகர் சிம்பு தயாரிப்பாளர் வேர்ல்ட்ஸ் மீண்டும் இணையும் போது அது நடக்கலாம். ரீசனா சிம்பு இப்போ பெரிய படத்தில் நடிச்சு வராரு. அந்த படம் முடிந்த பிறகு நடக்கலாம் அப்படின்னு கௌதம் வாசுதேவ மோகன் கூறியிருக்காருன்னு சொல்லாங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.